ஆரம்பித்தது போராட்டம். மாஸ் சம்பவம் செய்த இந்தியா, அரண்டு போன அண்டை நாடு. வங்கதேச பிரதமர் பதவியை ராஜினாமா செய்து SheikhHasina இந்தியாவில் அடைக்கலம் புகுந்திருக்கிறார். தற்போது அங்கு நடந்து வரும் முகமது யூனுஸ் தலைமையிலான இடைக்கால அரசுக்கு எதிராக தலைநகர் டாக்காவில் போராட்டம் நடைபெற தொடங்கியிருக்கிறது. முன்னாள் வங்கதேச பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினர் மாபெரும் போராட்டங்களை நடத்த தொடங்கியுள்ளனர். இதனால் பதற்றம் ஏற்பட்டுள்ளதோடு மீண்டும் SheikhHasina வங்கதேச பிரதமர் ஆவார் என வங்கதேச வட்டாரங்கள் தெரிவிக்கிறது. வங்கதேசத்தில் கடந்த இரண்டாயிரத்து ஒன்பது முதல் அவாமி லீக் கட்சியின் ஆட்சி நடந்து வந்தது. அந்த கட்சியின் தலைவரான SheikhHasina பிரதமராக செயல்பட்டு வந்தார். சமீபத்தில் அங்கு சுதந்திர போராட்ட தியாகிகளின் வாரிசுகளுக்கு வழங்கும் இடஒதுக்கீட்டுக்கு எதிராக மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டம் காரணமாக ஆகஸ்ட் மாதம் ஐந்தாம் தேதி SheikhHasina பிரதமர் பதவியை ராஜினாமா செய்தார். தற்போது வங்கதேசத்தில் இடைக்கால அரசு அமைக்கப்பட்டுள்ளது. இதில் மொத்தம் பதினாறு பேர் இடம்பெற்றுள்ளனர். வங்கதேச இடைக்கால அரசின் தலைவராகவும் தலைமை ஆலோசகராகவும் முகமது யூனுஸ் செயல்பட்டு வருகிறார். இத்தகைய சூழலில்தான் தற்போது இடைக்கால அரசின் தலைவராக உள்ள முகமது யூனுசுக்கு எதிராக ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினர் ஒன்று சேர்ந்துள்ளனர். அதாவது இடைக்கால அரசு நாட்டிற்கு எதிரான செயல்பாடுகளில் ஈடுபட்டு வருவதாக அவர்கள் குற்றம் சாட்டி வருகின்றனர். முகமது யூனுஸ் அமெரிக்காவின் முன்னாள் அதிபர் biden மற்றும் சீனாவுடன் மிக நெருக்கமாக இருந்தவர். முகமது யூனுஸை இடைக்கால அரசின் தலைவராக அமர்த்தியதில் பைடனும் சீனாவும் முக்கிய பங்கு வகித்துள்ளனர் என்று நம்பப்படுகிறது. மேலும் இந்தியாவுடன் நெருக்கத்தில் இருந்த ஷேக் ஹசீனாவை பிரதமர் பதவியிலிருந்து இறக்கவே மாணவர்கள் போராட்டம் நடத்தியுள்ளார்கள். இதற்கு பின்னால் சர்வதேச சதி நடந்திருக்கிறது. சீனா, தீவிரவாத அமைப்புகள், அமெரிக்கா என பல நாடுகள் இதில் பங்கெடுத்துள்ளது என்ற தகவல் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் தேர்தலில் trump வெற்றி பெற்றதையடுத்து SheikhHasina அவாமி லீக்கின் அதிகாரப்பூர்வ எக்ஸ் பக்கத்தில் அவருக்கு வாழ்த்து தெரிவித்திருக்கிறார். இந்த பதிவில் டொனால்டு ட்ரம்புடன் SheikhHasina இருக்கும் புகைப்படமும் பகிரப்பட்டுள்ளது. மேலும் donaldtrump Narendra மோடிக்கு மிகவும் நெருக்கமானவர் என்பதால் அங்கு இனி நிலைமை மாறும். இந்தியாவும் வங்கதேசமும் வரலாற்று ரீதியாக நல்ல அண்டை நாடுகள். எனவே trump அதிபராவது சாமானிய மக்களின் வாழ்க்கையில் சாதகமான தாக்கத்தை ஏற்படுத்தும் என அங்கிருக்கும் அரசியல் நோக்கர்களும் கூறுகின்றனர். இந்த நிலையில் தொடர்ச்சியாக இடைக்கால அரசின் தலைவராக உள்ள முகமது யூனுஸின் அரசை கண்டித்து இன்று அந்நாட்டின் தலைநகர் டாக்காவில் போராட்டம் நடத்த முடிவு செய்து ஒன்றாக திரண்டனர். போராட்டம் நடத்தும் இடத்தை நோக்கி அவர்கள் ஊர்வலமாக சென்ற நிலையில் வங்கதேச ராணுவத்தினர் உடனடியாக அவாமி லீக் கட்சியினரை கைது செய்தனர். இந்த போராட்டம் மற்றும் கைது நடவடிக்கையால் இடைக்கால அரசின் மீது ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியினர் தற்போது கடும் கோபமடைந்துள்ளனர். இதனால் அங்கு தொடர்ந்து பதற்றம் நிலவி வருகிறது. மேலும் சமீபத்தில் நடந்த போராட்டம் போல் எதுவும் நடந்துவிடக் கூடாது என்பதில் இடைக்கால அரசும் அதிக கவனமுடன் இருக்கிறது.
இதனால் அங்கு வங்கதேச தலைநகர் டாக்காவில் பரபரப்பான சூழல் நிலவி வருகிறது. விரைவில் வங்கதேசத்தில் SheikhHasina மீண்டும் பிரதமராக பதவியேற்பார் என அனைத்து நாடுகளும் எதிர்பார்க்கிறது. அது மட்டுமல்லாமல் வங்கதேசத்தில் இந்துக்கள் மீது தொடர்ந்து தாக்குதல்கள் நடத்தப்பட்டு வருகிறது. இதற்கு அமெரிக்க அதிபர் trump கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து விரைவில் வங்கதேசத்தில் ஆட்சியை மாற்றும், அதற்கான ராஜாங்க வேலைகளை ஆரம்பித்து விட்டார்கள்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.